கிரகம். அப்ப சிட்டுக்குருவி எந்த வீட்டில் வந்து தங்குதோ அங்க ஆரோக்கியம் மேலோங்கும். அங்க என்ன பண்ணும்?
ஆரோக்கியம் மேலோங்கும்.
ஆரோக்கியம் மேலோங்கும். அதுபோல அவர் வீடு கட்டக்கூடிய யோகத்தினை பெறுவார்.
ஓ!
அதற்கு அடுத்தபடியாக திருமண வாழ்வு இல்லை என்றால் அதற்கான வாழ்வாதாரத்தை அது உருவாக்கும்.
ம்.
அதனால தான் அந்த காலத்துல சிட்டுக்குருவி வீட்டில் வந்தா தோஷமே இருக்காது, தீய சக்திகள் வராதுன்றதுனால தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நெற்கதிர்களை வீட்டு வாசல்ல என்ன பண்ணுவாங்கன்னா கட்டி தொங்க விடுவாங்க.
ம். ம். தொங்க விட்டுருப்பாங்க. ஆமா.
அதில் அந்த மணிகளெல்லாம் அதை அழகாக கொத்தி கொத்தி என்ன பண்ணுன்னா சாப்பிடும்.
கொத்தி கொத்தி சாப்பிடும்.
ஒரு கூரை வீடு, குடிசை வீடு, கீத்து வீட்டில் சிட்டுக்குருவி வந்துருச்சுன்னா நம்ம தாத்தா பாட்டிலாம் சொல்லுவாங்க, சிட்டுக்குருவியே வீடு கட்டிடுச்சு, அப்போ நீ மாடி வீடு தான் கட்ட போற அப்படின்லாம் நம்ம சொல்லுவாங்க.
ஆமா. கட்டப்போற. ஆமா.
ஏன்னா அந்த அளவுக்கு அந்த சிட்டுக்குருவிகளுக்கு சக்தி அதிகம்.
ம்.
இப்போ அது ஏன் அழிக்கப்படுது, ஏன் இல்லை அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ ஒரு கிரகத்தை நம்ம தொடர்ந்து வலுப்படுத்தும் போது அதோட எதிர்கிரகம் நீச்சம் அடையும்.
ம். ம்.
இப்போ ராகு அப்படின்றது